ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பஸ் வருது, நம்ம நின்று போலாம்.
ஏசி தான் கட்டுது, அவங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. கேமராவா வெறும் தாத்தா பேர் மட்டும்தான் இருக்கு. எடுத்துடா எடுத்துடா எடுத்துடா.
அடுத்த சூப்பர் ஸ்டார்.
அவ்வளவுதான்.
ரசதி என்ன சாப்பிட்ற?
பிரியாணி.
பிரியாணி. மகத்து மகத்து மகத் அத்தைக்கு பிரியாணி.
தனியா எப்படி பேசிட்டே இருந்துடுறா. ஆமா, கொஞ்சம் கால் தவறுனா எனக்கு பயம்.
ஏ மகத்து வாயை திறக்கிறானா பிரியாணி பார்த்த உடனே.
அக்கா என்ன பேசாம நானும் சுடியா போட்டு வந்துருக்கு.
ம்
உங்களுக்கு சுடிதார் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் அசிங்கமா தான், சாரி தான் கம்ஃபர்டபுள்.
அவன் வர மாட்டேங்கிறான் என்கிட்ட.
ஏ அங்க போகாத.
இந்த மாதேஷ் பையன்.
செல்ஃபில வீடியோ பிடிக்கும்.
லைவ் போட்டுட்டு
லைவ் போடல, லைவ் இல்லை, போடல போடல போடல, வீடியோ தான்.
லைவ்
ஆரம்பிச்சிடாதீங்க,
இந்த அக்கா லைவ் போட்டா கூட போயிட்டு.
அம்மா பட்டையே போயிடுவாங்க. வெங்கட் சூர்யா நாங்க
சூரி கூப்பிடுறாங்க. புரோட்டா சூரி, புரோட்டா சூரி இங்க இருக்கு.
சூரி முன்னாடி இருக்குது. சதக் சதக்.
எங்க வீட்டுக்காரரு
ம்
கம்மி கட்டுற வேலை.
ஆமா, எலக்ட்ரிஷியன் வேலை இது மலசமுத்திரம்.
லைவ். ஏய், உங்களுக்கு மட்டும் தான்ப்பா ஜிலேபி, எங்களுக்குலாம் இல்ல.
அதிர்ஷ்டம் வேணும்.
ஹலோ,
மாமா ஹலோ.
எடுத்து வச்சுக்கிறேன். ஃபியூச்சர்ல நெட் வந்துச்சுன்னா எடுத்து போட்டுருவேன் ஏதாவது ஒரு பாட்டு.
ம் ஆமாம்.
அவருக்கு ஐயோ, அவருக்கு இங்க பாரு பாசா பாசா, அவருக்கு நான் யாருன்னு தெரியல, சௌந்தர்யா அக்கா யாருன்னு தெரியல. வந்துட்டு என்கிட்ட நான் வந்து வெங்கட்டன் அவங்க அம்மா
ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாமரைச்செல்வி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இது அது எதுன்னா தெரியாது, இது ஹார்டா இருந்துச்சு, அது சாஃப்டா இருந்துச்சு.
ஒரு ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணோம்.
பிளவுஸ் மட்டும் தெரியுது, மூஞ்சி தெரியல மூஞ்சி.
தாமரைச்செல்வி தாமரை தாமரைச்செல்வி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க பேத்திக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். சூப்பராக வந்து கொண்டாடியாச்சு. நல்லா வந்து விருந்து பிரியாணியோட முட்டை பிரியாணி, பப்ஸு, சிக்கன் பிரியாணி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன் பிரியாணிக்கா?
எல்லாம் விருந்தெல்லாம் முடிச்சாச்சு. நமக்கு தேவையான வீடியோஸ்லாம் எடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் ஒரு டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகேவா? வீடியோ வந்து ப போட்டிருக்கேன். மறக்காமல் வீடியோவெல்லாம் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
பாய்.
ஓகே, டாட்டா பாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Good night, bye bye.
தான் எடுக்கணும்.
வாங்க போகலாம்,
நீ எங்க எதுக்கு இவ்வளவு போட்டோ எடுத்தாலும்
உடனே ஆரம்பிச்சிட்டீங்களாக்கா?
வாங்க போகலாம்.
நாங்களும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன். நம்பர் கேக்குது.
கற்பவி.